ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நாம் திருப்பதியில் மொட்டை அடிக்கிறவங்க ஏராளமானோர். ஏன் இந்த மொட்டை திருப்பதியில் இவ்வளோ ஒரு புகழ் பெற்றதாக இருக்குது, இதற்கு காரணங்கள் என்னன்றதை புராணங்கள்லேருந்து நாம் இன்றைக்கி கேட்க போகிறோம். நாம் இப்போது கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக பஸ்ஸில் நாங்கள் சென்று கொண்டிருந்த அந்த ஒரு வழியை பாதையை தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உலகளவில் பணக்கார கோவில் அப்படின்றதுல திருப்பதியும் ஒன்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் வடிவங்களுள் ஒன்றான திருப்பதி ஏழுமலையான் இந்த ஆலயத்தில் வணங்கப்படுகிறார். இந்த ஒரு புனிதமான கோவிலில் பல விதமான சடங்குகள் மரபுகள் செய்யப்படுகின்றன. நிறைய சடங்குகள் மரபுகள் பின்பற்றப்பட்டு கொண்டும் வருகின்றன ஆதி காலத்திலிருந்து. அதில் ஒன்று தான் இந்த தலைமுடி காணிக்கை. தலைமுடி காணிக்கை நம்ம எங்கே போயிட்டு வந்தாலுமே மொட்டை அடித்ததை பார்த்தா கேட்பாங்க, என்ன திருப்பதி மொட்டையான்னு கேட்பாங்க. மொட்டை அடிக்கிறது பல கோயில்களில் இன்றும் நாம் நடைபெற்று கொண்டே தான் வந்துட்டுருக்கு. முதல் முதல்ல நாம் குலதெய்வம் கோயிலுக்கு குழந்தையாக இருக்கும்போது நம்ம மொட்டை அடிப்போம். அதுக்கு அடுத்த பிறகு நாம் இஷ்ட தெய்வம் அதே மாதிரி யாராவது இந்த கோயிலில் போயிட்டு முடி காணிக்க கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதே மாதிரியே நம்ம போயிட்டு முடி காணிக்க கொடுப்போம். ஆனால் திருப்பதியில் நம்ம பார்த்தோன்னா எல்லாருமே ஆண்களும் பெண்களும் ஏராளமானோர் இந்த முடி காணிக்கையை அவ்வளோ ஒரு பெருமிதத்தோடும் சந்தோஷத்தோடும் ஒரு பெரிய நம்பிக்கையோடு கொடுக்குறாங்க. இதற்கான காரணம் என்னன்றத, ரகசியம் என்ன, திருப்பதியில் மொட்டை அடிக்கிறதையோட ரகசியம் என்ன அப்படின்றத தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். திருப்பதி கோயிலில் முடி காணிக்கை செய்யும் இந்த பாரம்பரியம் அப்படின்றது 12ஆம் நூற்றாண்டில் இருந்தே தொன்று தொட்டு வருகிறது. புராணத்தின்படி நான் ஒரு 2 கதைகளை புராண இதிகாசத்துலேருந்து எடுத்த 2 கதைகளை உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன், கேளுங்க. புராணத்தின்படி இளவரசி பத்மாவதி அம்மா அவங்க மற்றும் பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக திருப்பதிக்கு எல்லாருமே வராங்க. அப்போது வரும்போது அவங்கள கொள்ளையர்கள் தாக்குறாங்க. அப்படி அந்த கொள்ளையர்கள் அவங்கள தாக்கும் பொழுது இளவரசி பத்மாவதி அவங்க உதவிக்காக வெங்கடேச பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை செய்கிறாங்கன்னா, தான் காப்பாற்றப்பட்டால், அதாவது இந்த கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்து நீங்கள் என்னை காப்பாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் என்னுடைய தலைமுடியை உங்களுக்கு காணிக்கையாக கொடுப்பேன்னு வேண்டிக்கிறாங்க. அந்த அம்மா ஒரு பெரிய இளவரசி, ஒரு நாட்டினோட இளவரசினா எவ்வளோ அழகாக இருப்பாங்க.
அவங்க அழகுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம்ன்றது கூந்தல், முடி. அப்படிப்பட்ட ஒரு இளவரசியே அவங்களே நான் முடி காணிக்க உங்களுக்கு கொடுத்துடுறேன், என்னை காப்பாற்றிடுங்கன்னு வேண்டிக்கிறாங்க ஏழுமலையானிடம். அவங்களும் ஏழுமலையானும் அந்த அம்மாவுடைய வேண்டுதலை கேட்டு அந்த கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்து இளவரசியை காப்பாற்றுறாரு. அந்த இளவரசி காப்பாற்றப்பட்டதுனால ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு இளவரசியாக இருந்த பத்மாவதி தாயார் தன்னுடைய முடியை காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இதை பார்த்து பக்தர்கள், மக்கள் எல்லாருமே இந்த முடி காணிக்கையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஏன்னா இப்போ நம்ம திருப்பதி, அதாவது கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நம்ம பஸ்ஸில் வந்து இறங்கிட்டோம். நாங்கள் ஸ்ரீ சப்தகிரி எக்ஸ்பிரஸ்னு ஒரு எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு. உண்மையிலே சப்தகிரினா ஏழுமலை, அவ்வளோ ஒரு அழகான ஒரு பேர் போட்ட ஒரு பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் கீழேருந்து மேலே ஏறும்பொழுது எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு போல தான் எங்களுக்கு டோக்கனே கிடச்சிது. அந்த 3 மணிக்கு மேலே டோக்கனை வாங்கிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய ரூம் மாதிரி ஒரு பெரிய குடோன் மாதிரி கொடுத்துருந்தாங்க எல்லாருக்குமே. அந்த குடோனுக்கு போகிறதுக்கே 2 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா எனக்கு, குழந்தைக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு 3 பேருக்குமே ரொம்ப முடியல, டயர்டாக ஆகிட்டோம். அதுக்கு பிறகு அந்த ரூமில் போயிட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா நாங்கள் வந்ததே முக்கியமான விஷயம், நாங்கள் உண்டியலில் காசு சேர்த்து வச்சுருந்தோம். ஸோ அந்த காசை வந்து பெருமாளுக்கு நாங்கள் காணிக்கையாக கொடுக்கணும். முதல்ல நாங்கள் மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் திருப்பதிக்கே வந்தோம். ஸோ அந்த இடத்துலேருந்து இறங்கி மேல் திருப்பதி வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நம்ம கொஞ்ச நேரத்தில், கொஞ்சம் மணி நேரங்களில் நம்ம முடி காணிக்க செலுத்த போகிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் என்னோடய தலைமுடியை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து ஆண்கள் மொட்டை அடித்தா கூட அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய வித்தியாசம் தெரியாது. ஆனால் பெண்கள் மொட்டை அடிக்கும் போதும் உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு மனசுக்கே அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த முடி காணிக்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அந்த வர வழியெல்லாம் நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம். நம்ம இந்த இடத்த நம்ம எப்போவுமே நாம் நினச்சி நினச்சி பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம கண்ணாலேயும் தரிசிக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த வர வழி ஃபுல்லாகவே நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு கதையும் நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி இப்போ வந்து பத்மாவதி அம்மா முடி காணிக்க கொடுத்துட்டாங்களா, அதை பார்த்து பக்தர்கள் எல்லாருமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு புராண கதை இருக்கு. அதாவது சுவாமி ஏழுமலையான் பத்மாவதி தாயாரை திருமண மரபுப்படி திருமணம் செய்த போது முன்பணம் செலுத்துதல், திருமண கட்டணம் அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டது அந்த காலத்தில். இந்த காலத்தில் தான் பெண்களுக்கெல்லாம் வரதட்சணை அப்படின்னு விருப்பப்படுறத பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் எப்படின்னா ஆண்கள் தான் பெண்களுக்கு இந்த மாதிரி திருமணத்துக்கு முன்பணம் செலுத்துதல், கட்டணம் அப்படின்லாம் இருந்துச்சாம். அப்போ அந்த சமயத்தில் தன்னுடைய இன்னொரு பெருமாள் இருக்காங்க இல்லையா, அதாவது குபேரன் சுவாமி கிட்ட இருந்து அவர் வந்து கடனாக கொஞ்சம் பணத்தை வாங்கி அந்த கல்யாணத்துக்காக ஏழுமலையான் செலவு பண்ணுறாரு. சுவாமி ஏழுமலையான் செலவு பண்ணுறாரு. அதோட திருமணத்துக்காக வாங்கின அந்த பணத்தையே இன்னமும் யுகம் யுகங்களாக கடந்து கூட குபேரன் சுவாமிக்கு ஏழுமலையான் சுவாமி அவர் கடன் கொடுக்கறதா ஐதீகமாக இன்னமும் திருப்பதியில் நாம் சொல்லப்படுகிற ஒரு உண்மை. அதனால தான் நம்ம திருப்பதிக்கு போனால் கூட எந்த பைசாவும் நம்ம எடுத்துகிட்டு போகிறது முழுசாகவே அங்கேயே செலவு பண்ணிட்டு வந்துருங்க, அவருக்கே கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அவர் இன்னமும் அந்த கடனை அடைச்சிட்டு இருக்கதாகவும், தன்னுடைய பக்தன் யாராவது ஒரு சிறு துளி கொஞ்சமாவது காணிக்கையாக கொடுத்தாங்கன்னா அது போல் அவங்களுடைய வாழ்க்கையில் சம்பாதிச்ச 10 மடங்கா அவங்களுக்கு திருப்பி கொடுப்பேன் அப்படின்றது பெருமாளுடைய வாக்கு. அதனால தான் நாம் திருப்பதிக்கு போகும்பொழுது நம்மளுடைய பணம் பஸ் ஃபேருக்கு மட்டும், செலவுகளுக்கு போக்குவரத்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச பைசா எல்லாத்தையுமே உண்டியிலேயே போட்டு வருவாங்க. நீங்கள் பெரியவங்க யாராக இருந்தாலும் கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம், நீங்களும் அப்படி தான் பண்ணுவீங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போது அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னமும் ஏழுமலையான் கடனை அடைச்சிட்ருக்கிறார். அதனால தான் பக்தர்கள் யாராக இருந்தாலும் எந்த காணிக்கையை கொடுத்தாலும் அவங்களுக்கு 10 மடங்கு அவங்க வாழ்க்கையில் சம்பாதிச்ச விட அதிகமான செல்வங்களை நான் கொடுப்பேன்னு லக்ஷ்மி தேவியும் ஏழுமலையானும் பக்தர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறதா நம்பப்படுகிறது. அதே மாதிரி தான் நாமளும் முடி காணிக்கை அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா முடி காணிக்கை செலுத்தும் பொழுது பக்தர்கள் வந்து தன்னையே முழுவதும் இறைவனிடம் அர்ப்பணித்து கொள்வதாக முழுவதுமாக முழு மனதோடு நம்பப்படுகிறது. தன்னுடைய அழகு, தன்னுடைய இளமை, தன்னுடைய அறிவு எல்லாத்தையுமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக அந்த தலைமுடி இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கப்படும் பொழுது தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுவது போல அந்த தலைமுடி வந்து இறைவனுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது, காணிக்கையாக கொடுக்கப்படுகிறது. இந்த திருப்பதி தேவஸ்தானம் குறைந்தபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 143.9 டன் முடி, அதாவது 143.9 டன் முடியை ஏலம் விட்டு அதிலிருந்து 11.7 கோடி, 11.7 கோடி, 11 கோடி 7 லட்சத்தை வருமானமாக பெறுகிறது. இது வந்து ஒரு வருஷம் வருஷன்றது நிரந்தரம் சொல்ல முடியாது. வருஷம் வருஷம் இந்த முடி காணிக்கை செலுத்தி அதிலிருந்து வருகிற ஏலம் விட்டு வருகிற தொகை வந்து அதிகமாகவே தான் வந்துட்டே இருக்குது அப்படின்றது தான் உண்மை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மொட்டை அடித்தால், முடிதானம் செய்தால் அவர் சம்பாதித்த பணத்தில் 10 மடங்கு அதிகமான பணம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனை இன்றும் பக்தர்கள் தவறாமல் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. லக்ஷ்மி தேவியோடைய ஆசீர்வாதம் கிடைக்குது.
விஷ்ணுவுடைய அருள் நேரடியாக கிடைக்குது. யார் இந்த தலத்தில் தன்னுடைய முடியை காணிக்கையாக செலுத்துகிறாங்களோ அவங்களோட அனைத்து பாவங்களும் நீக்கப்படுது, அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீக்கப்படுது அப்படின்றது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நாம் இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். அதாவது இந்த முடி காணிக்க செலுத்துகிற இடத்துக்குள்ளே நாம் வந்துட்டோம். அங்கே வந்து ஆண்களுக்கு தனியாக முடி காணிக்க செலுத்துகிற இடம் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு தனியாக முடி காணிக்க செலுத்துகிற இடம் இருக்குது. இப்போ நான் பெண்களுக்கு தனியாக முடி காணிக்க செலுத்துகிற இடத்துல எனக்கு தனியாக ஒரு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டோக்கனை வாங்கிட்டு நான் உள்ளே வந்து வரத்துக்காக உள்ளே வந்துட்டுருக்கேன். ஸோ யார் இந்த தலத்தில் தன்னுடைய முடியை காணிக்க செலுத்துகிறாங்களோ அவங்களுடைய அனைத்து பாவங்களும் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், 16 பேரு வகை செல்வங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். இதன் காரணமாகவே ஏழுமலையானை தரிசிக்க பக்தர்கள் திருப்பதிக்கு வரும்போதெல்லாம் தங்களுடைய முடியை காணிக்கையாக வழங்குகின்றனர். இதனால் பாவங்கள் நீங்கி லக்ஷ்மி வெங்கடேஸ்வரனுடைய அருளை பெறலாம். நான் வந்து முடி காணிக்க செலுத்துகிற இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஒரு அம்மா உட்காந்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள நான் 2 கை எடுத்து கும்பிட்டேன். கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு நான் சொன்னேன். எனக்கு அவங்க உண்மையிலேயே அவங்க செஞ்சது அந்த ஒரு 4 நிமிஷத்துக்கு கொஞ்சம் குறைவான சில நொடிகள் தான். அந்த அம்மா எனக்கு அவ்வளோ அழகாக அவங்க வந்து கத்தி வச்சு அவங்க முடியை இறக்குனதும் தெரியாது. அவங்க நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லும்பொழுது தான் உண்மையிலேயே நான் அந்த ஒரு தெய்வீகமான அந்த உணர்வுகள்லேருந்து நான் வெளியிலேயே வந்தேன். அது வரைக்கும் நான் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு அவங்க முடி வந்து அவங்க காணிக்கையாக செலுத்துறதுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளும் அந்த அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க. யாருனே தெரியாது, அக்கறையாக இருந்தாங்க. அவங்க வந்து கத்தி வச்சுருக்காங்கன்ற தெரியாத அளவுக்கு ஒரு பூ போல் அந்த முடி காணிக்கையை அவங்களும் அவ்வளோ ஒரு பக்தி சிரத்தையோடு செஞ்சாங்க. நானும் பக்தியோடு அந்த முடியை ஏழுமலையானுக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன். அந்த ஒரு கண்கொள்ளா காட்சி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேசா கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரிகாட்சா கோவிந்தா நந்தநந்தனா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சனா கோவிந்தா துஷ்டசம்ஹாரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா வஜ்ர மகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா கோபி ஜனப்பிரிய கோவிந்தா கோவிர்தனோதர கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா பக்ஷி வாகனா கோவிந்தா பாண்டவ பிரிய கோவிந்தா மத்ஸ்யகூர்மா கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா வாமனமூர்த்தி கோவிந்தா Balaramanuja Govinda, பௌத்த கல்கி கோவிந்தா, வேணுகான லோலா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சீதா நாயக கோவிந்தா, சீதா நாயக கோவிந்தா, தானவ வீரா கோவிந்தா, தர்மரக்ஷணா கோவிந்தா, அநாத ரக்ஷக கோவிந்தா, ஆபத் பாண்டவ கோவிந்தா, அஸ்ரித ரக்ஷக கோவிந்தா, கருணாசாகர கோவிந்தா, கமலதலாட்சா கோவிந்தா, காமித பலதா கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாஹி முராரி கோவிந்தா, ஸ்ரீமுத்ராங்கிட கோவிந்தா, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா, தரணி நாயகா கோவிந்தா, தினகரதேஜா கோவிந்தா, கஸ்தூரி திலகா கோவிந்தா, கனகபிதாம்பர கோவிந்தா, கருட வாகனா கோவிந்தா, கான லோலா கோவிந்தா, வானர சேவித கோவிந்தா, வாரதி பந்தன கோவிந்தா, ஏகஸ்வரூபா கோவிந்தா, சப்தகிரீசா கோவிந்தா, பத்மாவதி பிரிய கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சங்கு சக்கரதாரா கோவிந்தா, விராஜ தீர்த்த கோவிந்தா, விரோதி மர்தன கோவிந்தா, சகஸ்ரநாமா கோவிந்தா, சிரசிஜநயனா கோவிந்தா, லக்ஷ்மி வல்லபா கோவிந்தா, லக்ஷ்மணராஜா கோவிந்தா, ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.